துலாம் ராசிக்காரர்கள் லைஃப்பில் ஒரு டைம் வரும் சார். லைஃப்பில் ஒரு டைம் தான் வரும் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல நேரம். எப்படி மிதுன ராசிக்காரங்களுக்கு சொன்னனோ அந்த மாதிரி உங்களுக்கு சொல்கிறேன். 12 ஒரு வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய 9 குரு, ஓடிப்போனவனுக்கு 9ஆம் வீட்டில் குரு. குரு ஓடி போயிட்டாருன்னா, ஓடிப்போன குருவை நம்பி ஊரை விட்டு கூட ஓடி போகலாம். அப்படி ஒரு அற்புதமான ஒரு யோகத்தை தரக்கூடிய வருடமாக இந்த வருடம் அமையும். ரொம்ப அற்புதமான வருடம். ரெண்டே ரெண்டு பாயிண்ட் மட்டும் உங்களை நெருடும். என்ன விஷயம் அப்படின்னா, 6ல் இருக்கக்கூடிய சனி பகவான், சனி பகவான் 6ல் இருந்தால் என்ன ஆகுன்னா, அந்த சத்துருக்களால் எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள், பழைய தவறுகள், பழைய பாவங்கள், இதற்கெல்லாம் தண்டனைகள் அது சனி பகவான் தருவார். 6 அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ரண ருண ரோக சத்ருஸ்தானம். சனியே சத்ருவாக உருவாகி நிற்பார். அப்போ என்ன ஆகும்னா தர்ம காரியங்கள் நிறைய செய்யணும். செய்த தவறுகளுக்கு நீங்கள் வருந்தி அழ வேண்டும். ஏன்னா 6ல் இருக்கக்கூடிய சனி பகவான். அப்போ நீங்கள் யாரையாவது ஒருத்தர் வந்து ஏதாவது ஒரு அதுக்கான புண்ணிய காரியங்கள், நான் என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியலையே குருஜி அப்படின்னா, திருநள்ளாறு செல்லுங்கள், சனீஸ்வர பகவானுக்கு எண்ணெய் சாற்றி வழிபடுங்கள். வழிபட வழிபட உங்களுடைய பாபங்கள் உங்களுக்கு கரைந்து கொண்டே போகும். இந்த எல்லா வன்மையும் குரு பகவான் தருகிறார். குரு பகவான் இருந்தாலும் குரு உங்களுக்கு 3 6 குடையவர். 6 குடையவர் என்பதால் குரு அருள் உங்களுக்கு கிடையாது. குரு அருள் இருப்பவர்களுக்கு வாழ்க்கையில் எந்த குறையும் கிடையாது. இப்போ நான் உறுதியாக சொல்கிறேன், யாருக்கெல்லாம் குரு கூட இருக்கிறாரோ அவங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. ஏன்னா அந்த குருவுக்கு வரக்கூடிய அனுகிரகம் மற்றவர்களுக்கு, நெல்லுக்கு இறைக்கும் நீர் சிறிது புல்லுக்கும் பாயுங்கிறது தான் கதை. ஸோ அதனால் இந்த குருவனுடைய ஆறுக்குடையவனாக போயிட்டார். அவரும் 9ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது உங்களுக்கு அப்பாவுக்கு ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். துலாம் ராசிக்காரர்களுடைய அப்பாவுடைய ஹெல்த்து, அப்பாவுக்கு வந்து உடல்நிலை, ஆரோக்கியம், ஆயுசு போன்ற விஷயங்கள் கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் உங்களுக்கு 5ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு, 5ங்கிறது இறை சாபம், தெய்வ சாபத்தை உங்களுக்கு உண்டாக்குறதுக்கான ஒரு வருடமாக இந்த வருடம் இருக்கும். தெய்வ சாபம். அந்த 5ங்கிறது வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு. ராகு பகவான் வந்து 5ஆம் வீட்டில் இருந்தால் என்ன ஆகும்னா, சுவாமிக்கு நிறைய காரியங்கள் பண்ணணும். தெய்வ குற்றங்கள்னு சொல்லுவாங்க. அந்த தெய்வ சார், உலகத்தில் நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக வேணால் இருங்க, என்ன என்கிட்ட ஃப்ரண்ட்டில் வச்சுக்கோ, நேராக வச்சுக்கோ, ரைட்டில் வச்சுக்கோ, லெஃப்டில் வச்சுக்கோ, ஸ்ட்ரெயிட்டாக மட்டும் வச்சுக்காதங்கிற மாதிரி நீங்கள் இவர்கிட்ட வச்சுக்கோங்க, இவர்கிட்ட வச்சுக்கோங்க, சாமிக்கிட்ட மட்டும் வச்சுக்காதீங்க. சாமிகிட்ட வச்சிட்டிங்கன்னா போட்டுருவார். ஏன்னா அவர் காட், அவருக்கு எல்லாமே தெரியும். ஸோ அப்போது காடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது வேண்டுதல்கள் இருந்தால் அதெல்லாம் கொண்டு போய் நீங்கள் சரி பண்ணிவிடுங்க. வேண்டுதல்கள் ஏதேனும் தவறு செய்திருந்தால், இப்போ விஷ்ணுமாயா இருக்கார், கரெக்டாக? விஷ்ணுமாயா இருக்கார். அப்போ அந்த விஷ்ணுமாயா மாதிரி உக்ர தெய்வங்கள் யாரேனும் இருக்கிறார்கள்னு வச்சுக்கோங்களேன். விஷ்ணுமாயா மாதிரி ஒரு உக்ர தெய்வங்கள் இருக்காங்க. இந்த உக்ர தெய்வங்களுக்கெல்லாம் கோபம் வந்தால் என்ன ஆகும்? என்ன ஆகும்?
ரொம்ப கஷ்டம். ஸோ அப்போது விஷ்ணுமாயா மாதிரி பத்ரகாளி இந்த மாதிரிலாம் இருக்காங்க. நீங்கள் ஏதாவது வேண்டுதல் வச்சுருந்துருப்பீங்க அந்த சுவாமிக்கு, இந்த மாதிரி நான் உண்மையாக இருப்பேன், நான் சொன்ன சத்தியத்தை காப்பாற்றுவேன் அப்படிங்கிற மாதிரி, நான் வந்து உனக்கு இந்த மாதிரி இந்த காரியம் நடந்தால் உனக்கு எலுமிச்சை மாலை சாத்துறேன், அந்த மாதிரியான வேண்டுதல்கள் ஏதாவது வச்சுருப்பீங்க. அந்த சுவாமி அந்த உண்மை தவறும் போது என்ன ஆகும்னா அந்த விஷ்ணுமாயா கடுமையாக தண்டிப்பார். விஷ்ணுமாயாட்ட ரொம்ப நல்ல விஷயமே என்ன அப்படின்னா, அவர்கிட்ட நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம், ஆனால் ஒரே ஒரு விஷயம், அவருக்கு துரோகம் மட்டும் பண்ணக்கூடாது. அவருக்கு பிடிக்கலைன்னா அவ்வளோதான். ஸோ அப்போது அந்த விஷ்ணுமாயாவை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி உக்ர தெய்வங்கள்ட்டெல்லாம் நீங்கள் ஏதாவது வேண்டுதல் வச்சுருந்தீங்கன்னா சரி பண்ணுங்க. துலாம் ராசிக்கு ஜென்ரலாக சொல்கிறேன் சார், 9ஆம் வீட்டில் வரக்கூடிய குருவினால் ராஜபோக ராஜாதி ராஜபோக வாழ்க்கை அனுபவிக்க போகிறீர்கள். பணம் பல வழிகளில் வரப்போகிறது. செமையாக சம்பாதிக்க போகிறீங்க. எப்படி சம்பாதிக்குங்கிறது முக்கியம் இல்லை, ஆனால் சம்பாதிப்பீங்க. உங்கள் கை நிறைய பணம், அதில் வந்து முழு கேரண்டி. ஆனால் அதில் ஒரு இன்சூரன்ஸ் ப்ராப்ளம் இருக்குது. என்ன அப்படின்னா, 6ல் இருக்கக்கூடிய சனி பகவானும் 5ல் இருக்கக்கூடிய ராகு பகவானும் கூடவே படம் எடுத்து காத்துக்கிட்டு இருக்காங்க. தெய்வ சாபங்கள் வராத மாதிரி, தர்மத்துக்கு விரோதமாகாத மாதிரி நீங்கள் செய்யும் வரையில் இதை அனுபவிக்கலாம். ஏதேனும் ஏதாவது பண்ணுற 2ஆம் நம்பர் பிஸ்னஸ் பண்ணுறேன் சார், நான் அது மாதிரி பண்ணுறேன் சார், அது மாதிரி பண்ணுறேன் சார்னு ஏதாவது நீங்கள் பண்ண போனீங்கன்னா அடுத்த நொடி சனியினுடைய மறுமுகத்தை நீங்கள் காண வேண்டியிருக்கும். அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. 100க்கு 50 மார்க்.